அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சஹீஹுல் புகாரியில் வந்த ஒரு செய்தி. அன்றொரு நாள் இரவு நேரத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய தோழர்களோடு பேசி கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் ஒரு நபர் வருகிறார். யா ரசூலுல்லாஹ், நான் சாப்பிட்டு 3 நாளாக ஆகிவிட்டது, கடுமையாக பசிக்கிறது, உணவு இருக்கிறதா என்று கேட்கிறார். இந்த வார்த்தையை கேட்டதோட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன் வீட்டில் உணவு இருக்குதா என்று கேட்டு விடுறாங்க. தண்ணீரை தவிர வேறு எதுவும் இல்லை என்ற பதில் வந்ததோட தோழர்கள்ட்ட கேட்குறாங்க. அந்த நிலையில் ஒரு தோழர் எழுந்து நின்று, யா ரசூலுல்லாஹ், நான் கூப்பிட்டு போய் செல்லுகிறேன் என்று சொல்கிறார். அந்த தோழர் அபூ தல்ஹா என்று சொல்லப்படுகிறது. அவர் வீட்டுக்கு அழைத்து செல்லுகிறார். தன் மனைவிட்ட கேட்கிறார், அல்லாஹ்னுடைய தூதரிடம் இருந்து ஒரு விருந்தாளியை நான் அழைச்சிட்டு வந்திருக்கேன், நம்ம வீட்டில் ஏதாவது உணவு இருக்குதாமா என கேட்கக்கூடிய நேரத்தில் பிள்ளைக்கு என்று கொடுக்கறதுக்காண்டி வச்சிருக்கக்கூடிய கொஞ்சம் மாவு தான் இருக்குது என சொல்லுகிறார்கள். இரு நபர்களுமே ஆலோசிக்கிறார்கள். குழந்தைய தூங்க வச்சுட்டு அந்த மாவுல ரொட்டி சுட்டு அந்த விருந்தாளி இரவு நேரத்தில் கவனிக்கிறாங்க. கவனிக்கக்கூடிய நேரத்தில் அந்த விருந்தாளி எதிர்கேள்வி கேட்டுவிடக்கூடாது, நீங்கள் சாப்பிடலையா என்று கேட்டுவிடக்கூடாது என்பதற்காண்டி விளக்கை அணைக்க வைத்து அந்த மாதிரியே சாப்பிட்றாங்க. மறுநாள் காலையினுடைய நேரம் வருகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூ தல்ஹாவை பார்த்து சிரிக்கிறார்கள். சொல்லுகிறார், நீங்கள் இருவரும் செய்யக்கூடிய அந்த செயலை பார்த்து இறைவன் சிரித்தான் என்று சொல்லுகிறார்கள். அந்த இடத்தில் ஏழையினுடைய சிரிப்பில் தான் இறைவனும் இருக்கிறான்.